வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில எந்த ஒரு உறவும் நாம கூட கடைசி வரை வரப்போவதில்லை. நம்மளுடைய அம்மா அப்பா, நாம பெற்ற பிள்ளைகள் வரப்போவதில்லை. ஆனா வாழ்க்கை துணை மட்டுமே நம்மளுடைய இறுதி வரை நம்மோடு பயணிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அதுதான் திருமண வாழ்க்கை. அந்த திருமண வாழ்க்கை அப்படின்றது திருப்தியும் சந்தோஷமும் நிம்மதியும் இங்க எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்டா இல்ல. அதுல என்ன பிரச்சனை வருது, அதுக்குண்டான தீர்வு என்ன அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைய பதிவுல கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய திருமண வாழ்க்கையில் திருப்தியும் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்கல நான் சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பத்தில் பிறந்த நண்பர்களே, கும்பராசி, ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். விதிக்கு காரக கிரகம் இந்த சனி பகவான். கண்டிப்பா வேலையில் கெட்டிக்காரர்கள் இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள். வாழ்க்கையின் உச்ச எண்ண பலங்களை பொறுத்தவரை இவர்களுக்கு பொருந்தும். மற்றவர்களிடம் மிக எளிதாக வசீகரத்தன்மை இவர்களிடம் இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கை துணை உங்களுக்கு ஏற்றபடி அமையுமா? வாழ்க்கை துணை குறிப்பது ஏழாம் வீடு. கும்பத்திற்கு ஏழாம் வீடு எதுனா அது சிம்மம். அதற்கு அதிபதி சூரிய பகவான். முதல்ல திருமண வாழ்க்கையில் என்ன எதிர்பார்ப்பீங்க அப்படின்னா, நமக்காக வாழ்க்கை துணை விட்டு கொடுப்பது. ரெண்டாவது எதிர்பார்ப்பு. இந்த விட்டு கொடுப்பதும் எதிர்பார்ப்புகளும் அதிகம் இல்லாமல் இருந்து விட்டா வாழ்க்கையில கண்டிப்பா நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். அப்படி உங்களுடைய வாழ்க்கை துணை எந்த விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டார்கள், உங்க வாழ்க்கை துணையோட எந்த விஷயத்துல பிரச்சனை வர வாய்ப்பு உண்டு, அதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், அதுல இருந்து நீங்க தப்பிச்சுக்க முடியும். சோ அப்படிப்பட்ட விஷயத்துல முத எது அப்படின்னு பார்த்தா, உங்களை பொறுத்தவரை கும்பராசியை பொறுத்தவரை இடமாற்றம், அடிக்கடி டிராவல் பண்றது, அடிக்கடி இடம் மாற்றம் பண்றது, பயணங்கள் பண்ற விஷயத்துல உங்களுடைய வாழ்க்கை துணை விட்டு கொடுக்க மாட்டார்கள். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டார்கள். நிலம் சம்பந்தமான சொத்துக்கள் சம்பந்தமான தகராறுகள் வரும். அதுவும் அந்த ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் மூன்றாம் வீடான மேஷத்துல உச்சம் அடைகிறார். மூன்றாம் வீடு என்பது தகவல் தொடர்பை சொல்லக்கூடிய ஒரு வீடு. அப்போ தவறான புரிதல், தவறான தகவல் பரிமாற்றம். சோ உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை பற்றிய தவறான தகவல் வர்றது, அல்லது உங்களை பற்றி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தவறான தகவல் புரிதல், இந்த பிரச்சனைகளால், அடுத்த நபருடைய பிரச்சனைகளால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்புண்டு. நில தகராறு, சொத்துக்கள் தகராறு, அதுல விட்டு கொடுக்க மாட்டார்கள். அரசாங்க வேலை பெறுவது, சொந்த தொழில் சம்பந்தமான விஷயத்துல அவர்களுடைய தலையீடு இருக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளை விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஸோ இந்த விஷயத்துல எல்லாமே வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். இதுல எல்லாமே ஆரம்பத்திலேயே இதை சரி பண்ணிட்டீங்கன்னா நீங்க அந்த பிரச்சனையை பெருசாகாம தப்பிச்சுக்க முடியும்.
அதே வாழ்க்கை துணை எந்த விஷயத்துல உங்களுக்காக விட்டு கொடுப்பார்கள், எப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை துணையோடு பேச்சுவார்த்தை நடத்துகின்ற பொழுது உங்களுக்கு ஏற்றபடி மாறுவார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அந்த வெள்ளிக்கிழமையை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்று உங்களுடைய வாழ்க்கை துணையோடு நீங்கள் பேச்சுவார்த்தைகளை தொடங்குகின்ற பொழுது, ஆரம்பிக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட கோபங்கள் தாபங்கள் இருந்தாலும் அது குறையும், மறையும். மேலும் உங்களுடைய தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. மேலும் திருமணம் நடைபெறாதவங்க, திருமண தடை உள்ளவங்க, கணவனை பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க கண்டிப்பா காமாட்சி அம்மனுக்கு பச்சைப்பட்டு பௌர்ணமி தினத்தன்று சாற்றி வழிபாடு செய்வதும் மற்றும் வெள்ளிக்கிழமை தோறும் கரும்பு சாறினால் அபிஷேகம் செய்வதும் கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவை நீக்கும், பிரிந்த கணவனை ஒன்று சேர வைக்கும், திருமண தடையை நீக்கி திருமண யோகத்தை பெற்றுத்தரும். ஸோ இந்த ஒரு வழிபாடை நீங்க தாராளமாக பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அதனால பலன் உண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.